நண்பர்களே வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தாவரம், அதாவது மூலிகை பார்த்திங்கன்னா ஈஸ்வர மூலி. அதாவது ஈஸ்வர மூலி என்றும் பெரும் மருந்து என்றும் பெருங்கிழங்கு என்றும் தலைச்சுருளி என்றும் தராசு கொடி என்றும் தலைச்சோடு வள்ளி, முல்லை, பீனாரி சங்கு என்று இந்த மற்ற பெயர்கள் இது. எனவே நண்பர்களே, இந்த தாவரமானது பருத்த தண்டையும் குழல் வடிவ பூக்களையும் நீண்ட அறுகோண வடிவ மாற்றடுக்கில் அமைந்த கசப்பான இலைகளையும் உடையது. இந்த தாவரம் ஏறு கொடிகள் வகையை சார்ந்தது. அதாவது இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கும் தாவரங்களை பிடித்து கொண்டு வளரக்கூடிய ஒரு தாவரமாகும். ஈஸ்வர மூலியின் இலை மற்றும் வேர் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஈஸ்வர மூலியின் இலை மற்றும் வேர்கள் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஈஸ்வர மூலி பாம்புக்கடி நஞ்சுக்கு சிறப்பாக பயன்படுத்தப்படுகிறது. நம்ம முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள், அதாவது சித்த வைத்தியர்கள், பாரம்பரிய வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா விஷப்பாம்புகளோ ஏதோ தீண்டி விட்டால் அன்றெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு வைத்தியம் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஈஸ்வரன் மூலிகை தான் பயன்படுத்தப்பட்டதாக மருத்துவ நூலில் காணப்படுகிறது. அதாவது பாம்புக்கடி, தேள்கடி நஞ்சு தீர கடிவாயில் இலைச்சாற்றை தடவி வர வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இதனுடைய இலைச்சாற்றை கடிவாயில் தடவி வர வேண்டும் என்று மருத்துவ நூலில் சொல்லப்பட்டுள்ளது. காமாலை மற்றும் தோல் நோய்களுக்கு இதனை நிழலில் உலர்த்தி பொடி செய்து நெல்லிக்காய் அளவு வெந்நீருடன் சாப்பிட்டு வரலாம் என்று மருத்துவ நூலில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தாவரமானது காமாலைக்கும் தோல் வியாதிகளுக்கும் பயன்படுத்தப்பட மூலிகையாகும். பெண்கள் பூப்புண்டாகவும் பெண்களுக்கு தடைப்பட்ட மாத விலக்கை சீர் செய்யவும் ஒரு கைப்பிடி அளவு இலையுடன் மிளகு, பூண்டு சேர்த்து துவையல் செய்து மோருடன் சாப்பிட்டு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது பெண்களுக்கு பூப்புண்டாகவும் பெண்களுக்கு தடைப்பட்ட மாத விலக்கை சீர் செய்யவும் ஒரு கைப்பிடி அளவு இலையுடன் மிளகு, பூண்டு சேர்த்து துவையல் செய்து மோருடன் சாப்பிட்டு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வர மணமான பெண்களின் கருப்பை பிரச்சனை நீங்கி குழந்தை பேறு உண்டாகும். இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வர மணமான பெண்களின் கருப்பை பிரச்சனைகள் நீங்கி குழந்தை பேறு உண்டாகும். அதாவது இந்த ஈஸ்வர மூலிகையானது விஷக்கடிகளுக்கும் பயன்படுகிறது. குழந்தை பாக்கியம் உருவாக, அதாவது பெண்களுக்கு இந்த கருப்பை பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகளை நீக்கி குழந்தை பேறு உண்டாகிறதுக்கான வழிவகை செய்யப்படும் ஒரு தாவரமாகும். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா எல்லாமே அனைத்து தாவரங்களுமே களைச்செடிகளாகவே நாம் கருதுகிறோம். ஆனால் நமது முன்னோர்கள் இந்த தாவரங்களை மூலிகையாக, உணவாக அன்றாடம் பயன்படுத்தி வந்ததாக மருத்துவ நூலில் மற்றும் நாளேடுகளில் பார்க்கிறோம்.
முன்பெல்லாம் விஷம் தீண்டிவிட்டால், அதாவது பாம்பு கடித்தாலோ இல்லை தேள் கடித்தாலோ மூலிகை வைத்தியர்கள், அதாவது அந்த மூலிகை தாவரங்களை பற்றி அறிந்தவர்களிடம், அதாவது சாமியார், அதாவது இந்த மந்திர உச்சாடங்கள் மந்திரம் ஓதி செய்து வைத்தியம் பார்ப்பவர்களிடம் போய் பாடம் போட்டு இந்த மருத்துவ தாவரங்களை இல்லை ஒரு இலைமறை தலைமுறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பேர் சொல்லாமல் அந்த தாவரத்தை அவர்களுக்கு கொடுத்து விஷமுறிவுகளையும் உடல் பிணிகளையும் நீக்கி வந்ததாக நாம் நமது முன்னோர்கள் மூலமே அறிகிறோம். நீண்ட நாட்கள் தடைப்பட்ட மாதவிடாய் வெளிப்பட 5 கிராம் அளவு இலையை பிடித்து எள் கசாயம் அல்லது பப்பாளி சாறுடன் குடித்து வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நீண்ட நாட்கள் தடைப்பட்ட மாதவிடாய் வெளிப்பட 5 கிராம் அளவு இலையை பொடித்து எள் கசாயம் அல்லது பப்பாளி சாறுடன் குடித்து வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வெண்குட்டம் நீங்கள் வேரை அரைத்து பட்டாணி அளவு சாப்பிட்டு வர வேண்டும். புளிப்பு உப்பு நீக்கி 40 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட நல்ல பலன் உண்டாகும். அதாவது இந்த தாவரமானது வெண்குஷ்டத்திற்கும் பயன்படுது என்று மருத்துவ நூலில் காணப்படுகிறது. கால்நடைகளுக்கு உண்டாகும் தோல் நோய்கள், காய்ச்சல் நீங்க இதன் வேரை பொடி செய்து வாழைப்பழத்தில் வைத்து கொடுத்து வர வேண்டும். கால்நடைகளுக்கு உண்டாகும் தோல் நோய்கள், அதாவது இது கால்நடைகளுக்கும் பயன்பட மூலிகையாகும். ஆண்களுக்கு வலிமை உண்டாக்கவும் இதன் இலைச்சூரணம் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்களுக்கு வலிமை உண்டாக்கவும் இதன் இலைச்சூரணம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஈஸ்வர மூலிகையை செம்பு பஸ்பத்திலும் மருந்து நஞ்சு நீக்க பயன்படும் குடிநீர் வகையிலும் ஈஸ்வர மூலிகை தாவரமான பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஈஸ்வர மூலிகை வீட்டுத் தோட்டத்தில் வளர்த்து வந்தால் பெண்களுக்கு உண்டாகும் கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகளை நீக்கி நல்வாழ்வு வாழலாம். எனவே நண்பர்களே, லாபனாம் சிரேஷ்டம் என்பார்கள். அதாவது லாபங்களில் சிறந்தது உடல் ஆரோக்கியம் மட்டுமே. அனைத்து செல்வங்களிலிருந்து உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் பிரயோஜனமற்றது. புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் மருந்து என்று சொல்வார்கள். அதேமாதிரி நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இது நம்மை சார்ந்த தாவரங்களே உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தி வந்தனர். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா எல்லாமே வியாபாரமாக மாறிவிட்டது. சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கீரைகள் கூட பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டிய சூழல் உள்ளது. எனவே இது போன்ற தாவரங்களை பாதுகாப்பதோடு மட்டுமல்ல, நமது சந்ததியருக்கும் ஒரு வழிகாட்டியாக நாம் காட்டி செல்லும் பொழுது அவர்களுக்கும் நிலையான ஒரு ஆரோக்கியத்தையும் அடுத்தடுத்து வரும் தலைமுறைகளுக்கு அவர்களுக்கு ஒரு பாடமாகவும் அமையும். மேலும் இதுபோன்ற காணொலிகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி நன்றி.